வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான thengai rava laddu தான் பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். தேங்காய் போட்டிருக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. இந்த rava laddu பண்ணுறதுக்கு ஒரு கப்பு நிறைய ரவா எடுத்திருக்கேன். 3/4 கப்பு சீனி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சீனியை பொடி பண்ணி எடுத்துக்கிடலாம். பொடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ சீனியை பொடிச்சு வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சிருக்கேன். சின்ன கரண்டிக்கு ஒரு 1.5 கரண்டி நெய் சேர்த்துருக்கேன். இல்லை 50 கிராம் இருக்கும் முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 50 கிராம் காஞ்ச திராட்சை இதையும் சேர்த்துடலாம். உப்பி வரட்டும். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து வச்சாச்சு. இதில் கொஞ்சம் நெய் இருக்குது. அது கூட நம்ம எடுத்து வச்ச ரவையை வறுத்துடலாம். இது இப்போ பொன்னிறமாக வர வர இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். அதனால் மீடியமாக இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா வறுபட்டாச்சு. நல்லா வாசம் வர வர வறுத்தாச்சு, போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் அரைக்கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு துருவின தேங்காய் பொடியாக திருவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வறுத்து எடுத்துடலாம். இப்போ தேங்காய் இந்த மாதிரி வறுத்தது போதும். இப்போ இது கூட ரவையை சேர்த்துடலாம். இப்போ இந்த சுகர் அரைச்சி வச்சது அதில் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். நான் அதை காமிக்கலை. 5 ஏலக்காய் அதோட சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதில் பாதி அளவு இதில் போட்டு சேர்த்து கலந்து விடலாம். நீங்கள் இனிப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1 கப்பு பால் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதோட நம்ம பொரிச்சு வச்ச முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போது உருண்டை பிடிச்சிடலாம். சுகர் உங்கள் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக 3/4 கப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ சரியான பதமாக இருக்குது. சாஃப்டாக உருண்டை பிடிக்கிற மாதிரி இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். இது மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டோ அல்லது தடவாமலே பிடிக்கலாம். இதுக்கு தேவையான எண்ணெய் இதுலேயே இருக்குது. இப்போ சூப்பராக அந்த rava laddu ரெடி ஆயிட்டு வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதை ஈஸியாக செய்தாச்சு. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செய்து பாருங்கள். ஈஸியாக பண்ணலாம், எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். நான் இதில் rava laddu மாத்திரம் இல்லை, வேறு லட்டு வகைகளும் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.